வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக குரு பற்றிய ஒரு பாடலை பதிவு செய்கிறேன். புனிதத்தில் இணைக்கும் குரு இத்தலைப்பிலே குருவின் ஆசியாலும் இறையாற்றல் கருணையாலும் குருவை பற்றி கவியை என்னுள் ஏற்படுத்தி உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் குரு, அன்பெனும் பிடியில் அகப்படும் குரு, பண்பெனும் பரசிவத்தில் ஆழ்த்துவார் குரு, பண்பெனும் பரசிவத்தில் ஆழ்த்துவார் குரு, பரசிவ வெள்ளமாய் பயிற்சி தந்த குரு, பரசிவ வெள்ளமாய் பயிற்சி தந்த குரு, திவ்ய சேத்திரத்தை திறப்பவர் குரு, திவ்ய சேத்திரத்தை திறப்பவர் குரு, திரிகாலம் உணர்த்தி திசை காட்டும் குரு, திரிகாலம் உணர்த்தி திசை காட்டும் குரு, புண்ணியம் புகலிடம் புகுத்தும் குரு, புண்ணியம் புகலிடம் புகுத்தும் குரு, பூர்வீகம் புனிதமென இணைப்பார் குரு, பூர்வீகம் புனிதமென இணைப்பார் குரு. பூஜிப்போம், யாசிப்போம், நேசிப்போம் குரு வேதாத்திரி மகரிஷியை. பூஜிப்போம், யாசிப்போம், நேசிப்போம் குரு வேதாத்திரி மகரிஷியை. வாழ்க வளமுடன். அன்பெனும் பிடியில் அகப்படுவார் குரு. குருவை அன்பாக எப்பெல்லாம் நாம் நினைந்து நினைந்து என்று கூறும் அளவிலே திருமூலர் கூறும் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்க வேண்டும். தெளிவு குருவின் திருநாமம் எப்போதும் சிந்திக்க வேண்டும். குரு உரு சிந்தித்தல் தானே என்று கூறும் அளவிலே நாம் அவரை சிந்தித்தால் அன்பெனும் பிடியில் நம்முடைய அன்பிற்கு அவர் நமக்கு உள்ளேயே வந்து விடுவார் என்பதாகவும், பண்பெனும் பரசிவத்தில் ஆழ்த்துவார் குரு. நாம் எந்த அளவுக்கு பண்பாட்டில் உயர்ந்து ஆச்சாரமாக தெய்வீக தன்மையில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பரவசத்தில் நம்முள் ஆழ்ந்து கொள்வார். பரசிவ வெள்ளமாய் பயிற்சி தந்த குரு. குரு கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகள் அத்தனையும் நாம் செய்தாலே நம்மை பரசிவ வெள்ளத்தில் அது ஆழ்த்தும். திவ்ய சேத்திரத்தை திறப்பவர் குரு. திவ்யம் என்றால் இறை. அந்த சொர்க்கவாசலை நாம் அடைவதாக நம்மை மாற்றுபவர்தான் குரு. திரிகாலம் உணர்த்தி கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எவ்வாறு மனிதன் இறை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று இந்த மூன்று காலங்களையும் நமக்கு உணர்த்தி இறைவனை உணர்வதற்கான அந்த திசையை நமக்கு காட்டிக் கொடுப்பவர் குருதான். புண்ணியம் புகலிடம். புண்ணியத்தில் இருந்தால் அந்த இறைவனை நாம் உள்வாங்குவதாக அந்த புகலிடம் நமக்கு உள் உணர்வாக, இன்ட்யூஷனாக அமையும் என்பதை, எவ்வாறு இறைவன் நமக்குள் வருவான் என்பதை புண்ணியம் புகலிடம் புகுத்தும் குரு என்று வந்திருக்கிறது. பூர்வீகம், அனைவருக்கும் பூர்வீகம் இறைநிலைதான். அந்த புனிதத்தை நாம் புனிதமானால் நம்முடன் இணைத்து வைப்பவர் குருதான். பூஜிப்போம் குருவை, அவருடைய பயிற்சிகளை, குருவினுடைய பாடங்களை, குருவினுடைய அனைத்தையும் நமக்கு பாடமாய் தந்து அந்த பாடங்களை பூஜிப்போம். அந்த குருவை நாம் பூஜிப்போம். அந்த குரு தந்திருக்கக்கூடிய பயிற்சி அத்தனையும் நாம் யாசிப்போம். குருவை எந்த நேரமும் நாம் நேசிப்போம். இவ்வாறு பூஜிக்கவும், குருவிடம் யாசிக்கவும், குருவை எப்போதும் நேசிக்கவும் நாம் தெரிந்து கொண்டால் குரு கூறியிருக்கக்கூடிய அந்த வாசகத்தை உங்களுக்கு வாழ்விலே அல்லது பாடங்களிலே அல்லது தவமுறைகளிலே உங்களுக்கு இடர்பாடு ஏற்பட்டால் மானசீகமாக என் கரத்தை பற்றி கொள்ளுங்கள், நான் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறும் நமது குரு வேதாத்திரி மகரிஷியை பூஜிப்போம், அவரிடம் யாசிப்போம், அவரை நாம் நேசிப்போம் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதற்கு வழிகோலிக் கொண்டிருக்கக்கூடிய எனது குருமகான் வேதாத்திரி மகரிஷிக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.